பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்தின் கடைசி நாளுக்குள்ள வந்துட்டோம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் அற்புதமாய் நடத்தினார்ல, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதுவும் இந்த மாதத்துல இஸ்ரவேல் தேசத்திலிருந்து எருசலேமை சுற்றியுள்ள பகுதிகளை நீங்க அருமையா பார்த்து ரசித்து வசனத்தினால் ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவர் உதவி செய்தார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்துல இருந்து பார்த்தா எவ்வளவு அழகா இருக்குல்ல எருசலேம் பட்டணம். இந்த இடம் நம்முடைய உலக எழுப்புதல் ஜெப மையம் இயேசு விடுவிக்கிறாருக்கு தேவன் தந்திருக்கிற இடம். இது வாடகைக்காக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த இடத்துல தான் ஜெபம் நடக்கிற. அப்படி மாடியில் இருந்து நான் பேசுகிறேன். இங்கிருந்து பார்த்தா பார்த்தீங்களா எருசலேம் பட்டணம் ரொம்ப அழகா தெரியுதா? நேரா தெரிகிற கோபுரம் தெரிகிற இடம் சீயோன் மலை. அதுக்கு அந்த பக்கம் கோபுரம் தெரிகிறது தாவீதனுடைய ஒரு டவர் ஆஃப் டேவிட், தாவீதனுடைய கோபுரம். அந்த பக்கம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உயரமான கோபுரம் இருக்கிற இடம் ஒலிவ மலை. இதனுடைய அடுத்த பக்கத்துல தான் கொல்கதா மலை இருக்கிறது. அந்த டூம் தெரிகிற இடம் தேவாலயம் இருந்த இடம் மோரியா தேசத்து மலை. இப்படி அழகான மலைப்பகுதிகள் நிறைந்த ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு இடம்தான் இந்த பட்டணம். இதை பார்த்து நாம் ஜெபிப்பதற்கு ஏற்ற விதமாய் கர்த்தர் அருமையான இடத்துல நமக்கு பிரேயர் சென்டரை தந்திருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நீங்க இஸ்ரவேல் தேசத்துக்கு எப்போதாவது வரக்கூடியதா இருந்தா கட்டாயம் நம்முடைய பிரேயர் சென்டருக்கு வாங்க, வந்து ஜெபிச்சுட்டு போகலாம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சரி, ஆண்டவர் இன்னைக்கு என்ன வசனத்தை வைத்திருக்கிறார் ஆவலோடு இருக்கிறீங்கல்ல? யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனம். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவர் சொல்றார், என் மகனே மகளே, ஏதோ ஒரு துக்கம் உன்னை தொடர்ந்து பாதிச்சுக்கிட்டே இருக்குது, ஒரு முடிவே வரமாட்டேங்குது, போற மாதிரி இருக்குது திரும்பி வந்துடுது, மாறுற மாதிரி திரும்பி திரும்பவும் துக்கம் வந்துடுது, அப்படி கஷ்டப்படுறீங்களா? ஆண்டவர் சொல்றார், உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்களுடைய துக்கம் நீக்கி போடுவது மாத்திரம் அல்ல, அதை சந்தோஷமாய் ஆண்டவர் மாற்றுவாராம். எதை குறித்து துக்கப்படுவீர்களோ அதே காரியத்துல சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கும்படி ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்குவார். ஒரு சமயம் ஒரு கணவன் மனைவியும் வந்தாங்க. அவங்களுக்கு பத்து வருஷத்துக்கு மேல குழந்தை இல்லை. அதுவே ஒரு துக்கம். ரொம்ப ஜெபத்துக்கு பிறகு அவங்க கர்ப்பம் தரித்தது. ஆனா ஒரு நாலு மாசத்துல அந்த கர்ப்பம் அழிந்து விட்டது. அப்போ வந்ததும் போய்விட்டது. துக்கத்துக்கு மேல் துக்கம். குழந்தை இல்லை இத்தனை வருஷமா, அந்த அவமானம் துக்கம்.
அந்த உண்டான குழந்தையும் சில மாதத்துல கரு அழிந்து விட்டது. இன்னும் துக்கம், ரொம்ப மன வேதனை இல்லை. அதை நினைச்சாலே துக்கத்தோடு தான் வந்து நின்றார்கள். அவருடைய துக்கம் என்னை பாதித்தது. என்ன பாவம், அவருடைய உள்ளத்துல எவ்வளவு பெரிய ஒரு ஆசை இருந்திருக்கும். அதனால ரொம்ப பாரத்தோட, ஆண்டவரே உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமா மாற்றுங்க, நீங்க ஆசீர்வாதம் இழந்து போனதை திரும்ப கொடுத்தாதான் உங்களுடைய துக்கம் சந்தோஷமா மாறும் என்பதாய் சொல்லி நான் ஜெபம் பண்ணி அனுப்பினேன். ஒரு வருஷம் கழிச்சு திரும்பி வந்தாங்க. எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா? ஆளுக்கு ஒரு குழந்தையோடு வந்தாங்க, ரெட்டை குழந்தை. அந்த ரெட்டிப்பான சந்தோஷம், அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியோட ரொம்ப அழகான சௌந்தரியமான ரெண்டு குழந்தைகளோட வந்தாங்க. ஆண்டவர் அவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றிவிட்டார். ரெண்டு மடங்கு சந்தோஷம். அதே மாதிரி உங்களுக்கு செய்வார். ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு துக்கம், அது உங்களுடைய பிள்ளைகளுக்கு அடுத்த காரியமா இருக்கலாம், பிஸ்னஸுக்கு அடுத்த காரியமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய வேலை காரியமா இருக்கலாம், அல்லது சரீர ஒரு சுகத்தின் காரியமாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்களை துக்கப்படுத்துது. ஆண்டவர் சொல்றார், அந்த துக்கம் சந்தோஷமாய் மாறும், அந்த அற்புதத்தை காண்ப. அதுக்கு தான் இயேசு சிலுவையில நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். நம்முடைய துக்கத்தை சந்தோஷமா மாற்ற அவர் கல்வாரி சிலுவையில நம்முடைய துக்கங்களை சுமந்து முடித்தார். விசுவாசத்தோடு இந்த வாக்குத்தத்தத்தை எனக்குரியது ஆண்டவரே, என்னுடைய எங்களுடைய துக்கம் சந்தோஷமா மாறும், நான் விசுவாசிக்கிறேன்னு ஜெபிங்க, கட்டாய அற்புதம் நடக்கும். ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த மாதத்தின் கடைசி நாளை காண செய்த தேவன், நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாற வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். நீர் வாக்கு மாறாத தேவன், கட்டாயம் அவளை துக்கப்படுத்துகிற அந்த காரியத்தில் அற்புதம் செய்து அவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.